Tamil Nadu புதுச்சேரியில் இன்று முதல் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, கடலூர், விழுப்புரம், அரியலூர் ஆகிய மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. புதுச்சேரி மற்றும் தமிழ்நாட்டில் இன்று முதல் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருப்பதை தற்போதைய அண்மை செய்தியாக பார்க்கிறோம். புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்யக்கூடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மணிவண்ணன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மணிவண்ணன், உங்களுடைய விவரங்கள்.
வணக்கம். தமிழ்நாட்டுல வரக்கூடிய நாட்கள்ல பல்வேறு மாவட்டங்கள்லயும் கனமழை மற்றும் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தற்பொழுது வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இன்றைய தினம் கூட பாத்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள், அதே போல கடல வடகடலோர மாவட்டங்கள்ல மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. குறிப்பாக தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, கடலூர், அதே போல காரைக்காலில் இன்றைய தினம் மழைக்கு வாய்ப்பு கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தற்பொழுது சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதே போல நாளை மறு நாளையும் பல்வேறு மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், அதே போல வட கடலோர மாவட்டங்கள், விழுப்புரம், அதை ஒட்டியிருக்கக்கூடிய கடலூர், புதுச்சேரி, புதுக்கோட்டை, நாகை வரையும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. மூன்றாம் தேதி இந்த மாவட்டங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தற்பொழுது சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதனை குறிக்கும் விதமாக மூன்றாம் தேதி மிக கனமழைக்கான இந்த ஆரஞ்சு நிற எச்சரிக்கை என்பது கடலூர், மயிலாடுதுறை, அதே போல தஞ்சாவூர், திருவாரூர், நாகை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், புதுக்கோட்டை மாவட்டங்கள்ல கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தற்பொழுது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வட தமிழ்நாடு இந்த கடலோர மாவட்டங்கள், டெல்டா மற்றும் வட தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களை கடந்து அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள் ஐந்தாம் தேதி நீலகிரி, கோவை மாவட்டத்தின் மலை பகுதிகளில் மிக கனமழை பெய்யும் என்று தற்பொழுது சென்னை வானிலை ஆய்வு மையம் தரப்புல தெரிவித்திருக்கிறது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்கள்ல வங்கக்கடல்ல ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது உருவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆகஸ்ட் மாதத்துல இயல்பை விட தென்னிந்திய பகுதிகளில் அதிகப்படியான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில்தான் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைவதன் காரணமாக இந்த மழை பொழிவுக்கு வாய்ப்பு இருப்பதாக தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தென்மேற்கு பருவமழை தீவிரமடைவதன் காரணமாக வரும் நாட்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக உங்களுடைய தகவல்களை வழங்கினீர்கள். நன்றி மணிவண்ணன்.